அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பொருட்களை வைத்து சிவனை வழிபட்டால் சிவனுக்கு கோபம் உண்டாகும், சிவனுக்கு படைக்கவே கூடாது அப்படின்னு சில பொருட்கள் இருக்கு. அவற்றை பற்றி நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவது தாளம்பூ. ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் அப்படின்னு சண்டை எழுத போது சிவன் ஜோதிலிங்கமாக தோன்றினார். விஷ்ணு காலை நோக்கியும் பிரம்மா தலையை நோக்கியும் சென்று போனாங்க. இருவராலுமே கண்டுபிடிக்க இயல. இதுல விஷ்ணு தன்னோட தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனா பிரம்மாவோ முடியை கண்டுவிட்டதா பொய் கூறி சாட்சிக்காக தாளம்பூவை அழைத்து வராரு. இதனால கோபம் கொண்ட சிவன் பிரம்மாவோட தலையை கொய்து விட்டு தாம்பூலம் பூவை எனக்கு எப்பொழுதுமே படைக்கக்கூடாது அப்படின்னு சாபம் விடுத்ததா சிவபுராணம் குறிப்பிடுது. அடுத்தது துளசி. ஜலந்தர் அப்படின்னு அசுரனை சிவபெருமான் கொன்று சாம்பலாக்கினார். இதனால கோபம் அடைஞ்ச அந்த அசுரனோட மனைவி துளசி தன்னுடைய தெய்வீக மலர்கள் மூலமா சிவனையே மறைய செய்தாங்க. இதன் காரணமா துளசியை சிவனுக்கு படைக்கிறது கிடையாது. அடுத்தது தேங்காய் நீர். சிவனுக்கு படைக்கக்கூடிய எந்த பிரசாதத்தையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. பொதுவா தேங்காயை கடவுளுக்கு படைப்போம், அதனை பிரசாதமா எடுத்துக்கொள்வோம். ஆனா தேங்காயில் இருக்கக்கூடிய நீரை பிரசாதமா எடுத்துக்கொள்ளவே கூடாது. மஞ்சள் மற்றும் குங்குமம் இந்த இரண்டு பொருட்களையும் வைத்து நம்ம சிவபெருமானுக்கு படையல் வைக்கக்கூடாது. இதுவும் தவறான ஒன்றாக கருதப்படுது. நன்றி, வணக்கம்.